சீதா ரொம்ப பதட்டமாகவும் அழுதுகிட்டும் மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாமல், அக்கா நீ எங்கே இருக்கக்கா, நான் உன்னை உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு சீதா, ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் இது அதான் ஏதாவது சொன்னாங்களா, ஏன் அலற, ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நீ எங்கே இருக்கேன்னு சொல்லுக்கா, மாமா எங்கக்கா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கே பூ கொடுக்க தாண்டி வந்திருக்கேன், சொ சொல்லப்போனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாக்கா, அங்கே பக்கத்தில் அங்கே ஒரு பார்க் இருக்குதுல்ல, அங்கே நீ வாக்கா, நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி ஏதாவது பிரச்சனையா அக்கா, நான் நேரில் வந்து பேசுகிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு மாதிரி பேசுகிறாளே, ஏதாவது இது அருணுக்கு இது ஏதாவது சொல்லிட்டாரா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க அத்தை எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் அவங்க ரொம்ப நல்ல டைப்பாக தான் இருக்காங்க. அருண் தான் ரொம்ப முன்கோபியாகவும் ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பார் அவர் விஷயத்தில், ஒருவேளை ஏதாவது ப சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சீதாவும் வராங்க. அக்கா மாமா எங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சவாரிக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா பத்தும் தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு என்கிட்ட என்னன்னு சொல்லு, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு நான் மறுபடியும் திரும்ப வீட்டுக்கு வந்தேன். அப்போ அத்தை எங்கேயோ வெளியில் கடைக்கு போயிருந்தாங்க. இவர் வந்து யார்ட்டையோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார். சரி ஃபோனில் தானே பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இவர் நான் வந்தது தெரியாமல் தான் பேசிகிட்டு இருந்தார். அப்போ அவர் ஃப்ரெண்டு யாரோ அவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாமல் உனக்கும் அந்த முத்துக்கும் தான் ஆகாதில்ல, கடைசியில் அவங்க வீட்டு பொண்ணே நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வே அவங்களுடைய அந்த முத்துவோடைய சம்மதம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீ வந்து கல்யாணம் பண்ணியிருக்க, என்ன அருண் கடைசியில் வந்துட்டு இப்படி போய் நீ அவன் காலிலேயே விழுந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருப்பார் போல இருக்குது. எனக்கு வந்து ஸ்பீக்கரில் போட்டு பேசுனால நல்லாவே காது கேட்டுச்சுக்கா. அது மட்டும் இல்லாமல் அவர் இதுக்கு என்ன சொன்னாருன்னா, நான் சும்மாலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அதாவது புலி பதுங்கிறது பாயறக்கு தாங்கிறது அவங்களுக்கு தெரியல, நான் சும்மாலாம் விட மாட்டேன், அந்த வீட்டில் அந்த முத்துவுக்கு தான் அவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க என் ஒய்ஃப் வீட்டில், அந்த முத்துவை அந்த வீட்டிலேருந்து எப்படி பிரிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள், அதே நேரத்தில் நான் அந்த இடத்துல நல்லா பேர் வாங்கி நான் அந்த வீட்டில் இருக்க தான் போகிறேன், என்னைத்தான் அவங்க கடைசியில் வந்துட்டு அந்த முத்து வந்து மோசம்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க, அது மட்டும் நடக்க தான் போகுது. போயும் போய் அந்த கார் டிரைவருக்கும் நான் வந்து பொண்ணு எடுத்துக்கிறேன், அதே வீட்டில் நான் பொண்ணு எடுத்துக்கிறேன்னா சும்மா கிடையாது, அவன் அந்த வீட்டில் வந்து எவ்வளோ தூரம் கெட்ட பேர் வாங்கி வைக்க முடியுமோ என்னால் வாங்கி வைக்க முடியும், அதெல்லாம் நான் அன்றைக்கே பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருக்கா. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. அவர் அத்தனை தடவை வந்து மாமா படித்து படித்து சொன்னார், வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அருண் கொஞ்சம் நல்லபடியாக ஆள் கிடையாது கிடையாதுன்னு எத்தனை தடவை சொன்னார். நான் தான் கேட்காம வந்து கல்யாணம் பண்ணிட்டேங்க்கா. அது மட்டும் இல்லாமல் அவர் மனசுக்குள்ளே வச்சுட்டு பழசெல்லாம் வச்சு நயவஞ்சகமாக ஏதாவது பேசுகிறாரு பண்ணுறாருக்கா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, இது கேட்டதுலேருந்து எனக்கு நிம்மதியாகவே இல்லை, ஆனால் அவர்கிட்ட நான் கே காமிச்சிக்கவே இல்லை, இது கேட்டது மாதிரி நான் காமிச்சிக்கவே இல்லை, அவருக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் என்கிட்ட வந்து நல்லபடியாக தான் பேசுகிறாரு பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இதெல்லாம் எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காத, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் மாமா அப்படி வந்து ஏதாவது பிரச்சனைனா சும்மாலாம் விட்டுற மாட்டார், அவரை பார்த்துப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, மாமா மேலே ஏதாவது தப்பான ஏதாவது உங்கள் காரணத்தை சொல்லி அது இதுவும் பண்ணி நம்ம வீட்டுக்கு வராமல் பண்ணிட்டாருன்னா என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்கள் மாமா எப்படி தெரியுமா, யார் என்ன சொன்னாலும் எதுவும் மைண்டில் வச்சுக்க மாட்டார். அவருக்கு எது கரெக்டுன்னு படுதோ அது பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுபோல் வந்துட்டு கெட்ட பேரெல்லாம் வர்ற அளவுக்குலாம் அவர் விடமாட்டார். உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் தெரியும் தாங்க்கா, இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீ எதுவும் பயப்படலாம் வேண்டாம், மனசுக்குள்ளே போட்டு எதுவும் குழப்பிக்க வேண்டாம். அவர் ஏதோ அருண் ஏதோ கோவத்தில் அது இதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா இருக்கும், பார்த்துக்கலாம் விடு. நம்ம வந்து தப்பு தண்டாலாம் பண்ண போகிறதில்ல, கடவுள் நம்மளுக்கு துணையாக இருப்பார். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கடவுள் தான் துணையாக இருக்குது, அந்த புண்ணியம் பண்ண நம்ம நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இதை கேட்டு சரிங்கக்கா, மாமாட்ட இதை பற்றி சொல்லணுங்க, அவர்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிற விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டு வரைக்கும் வரவா அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, இல்லை நான் அருண்ட்டு வந்து இதை பற்றி பேசட்டுமா அப்படின்னு சொல்லி. அக்கா வேண்டாக்கா, இது தெரிஞ்சு தெரியாத மாதிரியே இருந்துட்டு போகுது, டேரெக்டாக தெரிஞ்சு கேட்டிங்கன்னா தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டும் போகிறாங்க. சீதா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டு போனால் அருண் இருக்காங்க. வாங்க சார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வரைக்கும் நல்லா தாங்க இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சீதா அக்கா என்னமோ இப்படி சொல்கிறாங்க, இன்ன வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லைன்ட்டு இனிமேல் ஏதோ பிரச்சனை வரப்போதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனிமேல் எதுவும் பிரச்சனை எல்லாம் வரல, இந்த காலத்துல யார் நம்புறது நம்பக்கூடாதுன்னே இல்லை, எல்லாம் நல்லவங்களாட்ட இருக்காங்க. காரியம் முடிஞ்சோன்னே அவங்க இவங்க வேலையை காமிக்க தானே பார்க்குறாங்க, எதுவும் அப்படிலாம் நடக்காது. ஆனால் ஒன்று மட்டும், எங்கள் வீட்டுக்காரரும் சரி நானும் சரி எல்லாருமே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே யாருக்கு எந்த ஒரு தப்பும் பண்ண போகிறதில்ல. ஹெல்ப்புன்னு உதவின்னு வந்தால் எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து முதல்ல வந்து அவர் நின்றுப்பார். ஆனால் வந்து சிலர்லாம் புரிஞ்சுக்காம அவர் பழி வாங்கணும்னு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த காலத்துலையும் நடக்கவே நடக்காது, கூட கடவுள் எப்பவுமே கூட இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பட்டும் படாமல் பேசுகிறாங்க. என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, நம்மளத்த ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு அருண். ஏன் அக்காவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சீதாவும் சொல்லிட்டும் போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு யோசிக்கிறாங்க அருண், என்னன்னு தெரியல, நம்ம பேசுறதுக்கு இது சீதாக்கு இது கேட்டு போய் எங்கள் அக்காட்ட சொல்லியிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சீதா நீ எப்போ வந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை முன்னாடியே வந்துட்ட மாதிரி தெரிஞ்சது, ஹேண்ட்பேக்லாம் அங்கே தான் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா இன்றைக்கி நான் ஹேண்ட்பேக்கை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அருண் யோசிக்கிறாங்க, நீ போகிறப்ப ஹேண்ட்பேக்கில் தான் போனேன், வரப்போ ஹேண்ட்பேக்கோட இல்லை, நீ அப்போ முன்னாடியே வந்திருக்க, நான் பேசுகிறத கேட்டுட்டு தான் போய் உங்கள் அக்காட்ட சொல்லியிருப்ப போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அருணும் புரிஞ்சுக்கிறாரு. மீனாவும் சரி சீதா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா டீ கூட குடிக்காமல் போகிறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை பரவாயில்ல இன்னொரு நாளைக்கு வந்து நான் குடிச்சிக்கிறேன், பரவாயில்ல மனசு ரொம்ப நினைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ கன்ஃபார்மாக தெரியுது இதை போய் சீதா அங்கே தான் சொல்லியிருப்பாளாட்டிருக்கன்னு சொல்லிட்டு மீனா போனதுக்கப்புறம் சீதாட்ட கேட்குறாங்க, என்ன நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஃபோனில் கேட்டு நீ போய் அங்கே போய் சொன்னியா உங்கள் அக்காட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இப்போ என்ன நீங்கள் எதுக்கு அப்படி பேசுனீங்க, எனக்கு மட்டும் கோவம் வராதா, எங்கள் மாமா நமக்காக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே அவர் வந்து கோவத்தையும் தள்ளி வச்சுட்டு நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதம் சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மதம் சொன்னால் மட்டும் போதுமா, மண்டபத்தில் வந்து தண்ணியை போட்டு குடிச்சிட்டு வந்துட்டு எப்படிலாம் கலாட்டம் பண்ணா, அவெல்லாம் வந்து எனக்கு எனக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே யோசிச்சிருக்கணும், நான் தான் உங்க நீங்கள் வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போய்க்கிங்கன்னு சொல்ல தானே செஞ்சேன், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தானே கல்யாணம் பண்ணீங்க, இப்போ வந்துட்டு எதுக்கு எங்கள் மாமாவை குத்தம் சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமா வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, பிரித்து வச்சிருவேன் அப்படி இப்படின்னு ஏதோ பேசிகிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதான் காரணமாக உங்கள் அக்கா அப்படி பேசிட்டு போகிறாங்க, இதை டேரெக்டாகவே கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. டேரெக்டாக கேட்டால் நீங்கள் இன்னும் வந்து எங்கள் மாமாட்ட முறைஞ்சிக்கிட்டு தானே செய்வீங்க, அதனால் எங்கள் அக்கா வந்துட்டு டீசெண்டாக பேசிட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்க, இது மாதிரி எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது, நீங்கள் ஒரு ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தான் பொண்ணு எடுத்துருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வந்துட்டு சகலையும் சகலையுமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாவும் அப்பா இல்லாமல் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தான், நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன். உங்கள் மாமாவை நான் மரியாதையாக தானே வச்சிருக்கிறேன். அன்றைக்கி கூட சாப்பாட்டுக்கு விருந்துக்கு வரதானே சொன்னேன், உங்கள் மாமா தானே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க எதுங்க நீங்கள் தான், உங்களுக்கு அவருக்கு ஆகாதுன்னா அவர் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும்னு நம்ம வீட்டுக்கு தானே அவர் வரணும். அப்போ நம்ம தானே கரெக்டாக ப்ராப்பராக கூப்பிடணும். நான் கால் பண்ணி கூப்பிட்றத விட நீங்கள் தாங்க கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, நான் வந்து முத்துக்கு நான் தான் கால் பண்ணி கூப்பிடணும்னு சொல்லி என்கிட்ட குறை சொல்ல வரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஆல்ரெடி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாது, அப்போ நீங்களே கால் பண்ணி கூப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாமா வந்திருப்பாரா என்னமோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, நீ இப்படிலாம் பேசாத, உனக்கு மொத்தத்தில் வந்துட்டு என்னை பார்த்தா உனக்கு வந்து எதிரி மாதிரி தெரியுது, உங்கள் மாமா நல்லவராட்ட தெரியுறாரு அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் இனிமேல் வந்து எங்கள் மாமா பற்றி அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு எதுவும் ஆட்டி பேசிகிட்டு இருக்காதீங்க, நம்ம குடும்பத்தை பற்றி நம்மளே வந்து கேவலமாக பேசலாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அருண் நினைக்கிறாங்க, உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, எனக்கு பட்ட அவமானமெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எல்லாமே அந்த அவனால தான். என் சர்வீஸில் ரெண்டு தடவை சஸ்பெண்ட் ஆனதும் அவனால தான், சும்மா மட்டும் அவனை விட்டுருவேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு, இங்கே பாரு சீதா அப்படிலாம் கிடையாது, சும்மா ஒருத்தவங்க வெளிலேருந்து பேசுகிறப்ப ஏதாவது ரெண்டு பதில் சொல்லத்தான் நான் செய்யணும், அதெல்லாம் நீ மனசில் வச்சுட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சு இந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ சீதா யோசிக்கிறாங்க, உங்களை பற்றி எங்கள் மாமா அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் கேட்காம பண்ணிட்டேன், இப்போ நாளைக்கு நான் ஏதாவது தப்பு பண்ணால் கண்டிப்பாக இப்படி தான் மனசுக்குள்ளே வச்சுட்டு ஏதாவது பண்ணுவார்ல, இவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீதா நினச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்தா மீனா வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னா முத்துவும் வந்துடுறாங்க. முத்துக்கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்து, இங்கே பாரு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அவன் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு, பரவாயில்ல என்னை தண்டிக்கிறதா நினச்சிட்டு உன் தங்கச்சி எதுவும் பண்ணிட போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சீதா மேலே வந்து ரொம்பவே விரும்ப விரும்பி தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சீதா மேலாம் எதுவும் பண்ண மாட்டார், ஆனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க, எங்கேயாவது நின்னா கூட டிராஃபிக் போலீஸாக நின்னா கூட நீங்கள் பார்த்து ஏதாவது கேட்டால் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு கம்முன்னு போங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானுங்க பிரச்சனை பண்ண பண்ண போகிறேன், அவன் தான் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கான் போல இருக்குது, பார்த்துக்கலாம் விடு, இது மாதிரி எத்தனை பேர் நல்லா கரெக்டாக நேர்மையாக இருக்கவங்களா இது மாதிரி சீன் இருக்குன்னு நாலு பேர் இருக்க தான் செய்வாங்க, நாம் அதை பார்த்துட்டு பார்க்காம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும், நம்ம அதெல்லாம் போய் பார்த்துட்டு சண்டை போட போனோம்னா தேவையில்லாம நமக்கு தான் அசிங்கமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்களாங்க இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை தெளிவாக மாற்றினதே நீ தானே அப்படிங்கிற மாதிரி முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.